நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்திற்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறருக்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறருக்குழைக்க வேண்டுமம்மா என்ற புதுக்கோட்டை மண்ணின் மைந்தர் சுகமான கவிஞர் வாசுப மாணிக்கனாரின் வரிகளை சொல்லி தொடங்குகின்றேன். அன்பு வணக்கம் உங்கள் அத்தனை பேருக்கும். உலகெங்கும் பார்த்து ரசித்து வியந்து கொண்டிருக்கக்கூடிய Blacksheep நேர்கள் அத்தனை பேருக்கும் உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். நடுவர் அவர்களே, நான் கடைசி பேச்சாளர் அப்படின்னால எனக்கு ஒரு குழப்பம். தலைப்பு ஒரு முறை உங்க பொன் வாயால் சொல்லுங்களேன்.
பொன் வாய் மாதிரியா இருக்கு.
ஆமா,
தலைப்பை மறந்ததை எப்படி சமாளிக்கிறாங்க பாருங்க. மன அழுத்தம் அதிகரிக்க காரணம் வீட்டு சூழலா வெளிச்சூழலா?
கார்த்திகராஜாக்கு வந்தாங்க. அறிஞர் அண்ணா சொன்னாராம், லண்டன் போயிருந்தாரு, பத்திரிகையாளர்கள் கேட்டாங்களாம், கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷ்டுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டபோது பேரறிஞர் அண்ணா சொன்னாராம், நல்ல மனைவி அமைந்து விட்டால் அவருடைய வாழ்க்கை கம்ப்ளீட், இல்லை மோசமான மனைவி அமைந்து விட்டால் அவங்க வாழ்க்கை ஃபினிஷ்டுன்னு சொன்னாராம். இது எப்படிங்க வெளிச்சூழலா இருக்கும்? இந்த உலகத்தையே ஆண்டு ஆட்சி
அப்ப அவங்க பாயிண்ட்ல பாதி விஜயகுமாருக்கு, பாதி எனக்கு, மீதி உங்களுக்கு.
நல்ல மனைவி இல்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் கடினப்பட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும் என்று அண்ணா சொல்கிறார். நான் சொல்லலை. எனக்கு இன்னும் ஒரு தடவை கூட கல்யாணம் ஆகலை. அவ்வளோ ஏன் ரொம்ப தூரம்லாம் போக வேண்டாம். இங்கே திருமணம் ஆன பெண்களும் இருக்கீங்க, ஆக போகிற பெண்களும் இருக்கீங்க, அண்ணன் பசங்க இருப்பாங்க, அக்கா பசங்க இருப்பாங்க, சின்ன குழந்தைகளை பார்த்துருப்பீங்க. நடுவர் அவர்களே, எல்லா வீட்லையும் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரு சிசிடிவி கேமரா வைங்க. காலையில் ஒரு 6 to 8 மணி வரைக்கும் அந்த ஒரு ஃபுட்டேஜை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும், வீட்டு சூழல் எப்படி சொர்க்கமாக இருக்குன்னு தெரிஞ்சு போயிடும். டையை காணும், சூவை காணும், பேக்கை காணும், ஆஃபீஸ் பேக்கை காணும், இந்த நோட்டை காணும், அந்த பென்சிலை காணும், இந்த பெண்ணை காணும், ஐயா அப்படியே இருக்கிற நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ப்ரெஷர் வந்ததுக்கு காரணமே இந்த மார்னிங் 3 hours தான் அப்படின்னு மருத்துவ ஆய்வு சொல்லுது.
ஆத்தாடி.
இப்படி இருக்கும்போது
அதாவது காலையில இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறத பார்த்தீங்கன்னு வைங்களேன், அப்படியே திகில் காட்சி மாதிரியே இருக்கும். 7:30 மணிக்கு அவனை எழுப்பி விட்டு அந்த குளிர்ந்த தண்ணி அவன் தலையில ஊத்தி, இங்கே சாக்ஸ்ன்னு ஒன்றை போட்டு கழுத்தை நெருக்கி, இங்கே பெல்ட்டுன்னு போட்டு இடுப்பு அப்படியே நெருக்கி. நீங்கெல்லாம் சரியா கவனிக்கிறீங்களான்னு பார்த்தேன், நீங்கெல்லாம் நல்லா கவனிக்கிறீங்க. ஏன்னா நீங்கெல்லாம் தூங்கிடக்கூடாதுல்ல. டைன்னு ஒன்றை போட்டு கழுத்தை நெருக்கி, பெல்ட்டுன்னு ஒன்றை போட்டு அப்படியே இடுப்பை நெருக்கி, அப்படியே இட்லி அம்மா ஊட்டுவா. அப்பத்தான் ஆட்டோக்காரர் வெளியில வந்து நிப்பாரு. இவன் பேக் எடுத்துக்கிட்டு வேகமா ஓடுவான். அம்மா இட்லி ஊட்டிக்கிட்டே பின்னாடியே போவா. அப்படியே பையனுக்கு இட்லி ஊட்டதை நினைச்சு அம்மா ஆட்டோக்காரருக்கே இட்லி ஊட்டிடுவா. அவ்வளவு பரபரப்பா இருக்கும் காலையில.
இப்போ
அதுவும் இந்த பையன் லஞ்ச் பேக்கை மறந்து வச்சுட்டு போயிட்டான்னு வைங்களேன், இந்த அம்மா சொல்லுவா, ஏங்க பையன் லஞ்ச் பேக்கை மறந்து வச்சுட்டு போயிட்டான். அப்படியே ஆபீஸுக்கு போற வழியில அதை அப்படியே கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடக்கூடாதாம் பாரு. இவர் அப்பத்தான் நைட்டு ஃபுல்லா உட்கார்ந்து செஞ்ச ப்ராஜெக்ட் லேப்டாப்பை எங்க வச்சோம் தெரியாம தேடிக்கிட்டு இருப்பாரு. இந்த அம்மாவை திட்டவும் முடியாம பையன் சாப்பிடாம இருப்பானேன்னு கவலையும் பட்டு போய் அதை கொடுத்துட்டு அப்படியே ஆபீஸுக்கு போனாருன்னா அந்த ஆபீஸ் விளங்குங்கிறிய. அப்படித்தான் இன்னைக்கு வீட்டு சூழல் இருக்கு. சொல்லுங்கம்மா.
இப்படி இருக்கும்போது எப்படி நடுவர்களே வீட்டு சூழல் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்? இப்போ நடுவர் சொன்னதுலேருந்தே சொல்கிறேன், அவங்க வெளிச்சூழல் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்கிறாங்களே. நம்மளாம் காலேஜ் படிக்கிறோம். இப்போ நம்ம தினமும் ஒரு சாரை வந்து ரொம்ப ஜாலியாக சிரித்து பேசி பார்த்துருப்போம். ஒரு நாள் கடுகடுன்னு இருப்பார் கிளாஸ் ரூமில். அப்போ நம்ம என்னங்க பேசிப்போம்? உங்கள் பொண்டாட்டிக்கும் அவருக்கும் சண்டை போல, அவர் வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, நம்மளை வந்து கடிஞ்சு கொட்டுறாரு, சொல்லுவோமா இல்லையா? அவ்வளோ இல்லைங்க. இன்னைக்கு ஆஃபீஸில் வேலை பார்க்குற நிறைய பேர் இங்கே இருக்கீங்கல்ல, உங்கள் மேனேஜரோ உங்கள் பாஸோ யாரோ ஒரு ஆள் திடீர்னு ஒரு நாள் கோவமா ஒரு வார்த்தை சொல்லிட்டா, என்ன சார் வீட்டில் எதுவும் சண்டையா, உங்கள் வீட்டுக்காரங்க எதுவும் சொல்லிட்டாங்களா, உங்கள் அப்பா எதுவும் திட்டாங்களான்னு சொல்கிறோமா இல்லையா? நீங்கள் வெளியில் நடக்கிற பிரச்சனைகளுக்கு கூட எது மன அழுத்தமாக இருக்கும் தெரியுமா? வீட்டில் யாரோ சண்டை போட்டாங்க போல, திட்டாங்க போல, அதனாலதான் இந்த மனுஷன் மாறிட்டாருன்னு சொல்லும்போது மன அழுத்தம் அதிகரிக்க காரணம் ஒரு நாளும் வெளிச்சூழல் அல்ல, அது வீட்டுச்சூழல் மட்டும்தான். அப்பா அம்மா இந்த உறவு இந்த பெண்கள் அப்படின்னு கார்த்திகா அக்கா பேசுனாங்க. எதையுமே இல்லைன்னு சொல்லலைங்க. அப்பா அம்மா தான் இந்த உலகத்தில் நம் எல்லோருக்கும் தியாகம் செய்தவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், அவர்களை கொண்டாடி தீர்க்கணும், இல்லைன்னு சொல்லலை. ஒரு சிறிய கதை ஒன்று படித்தேன். அதை படிக்கும் போதுதான் தெரிந்தது வீட்டு சூழலில் அப்பா எந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருக்கிறார் என்று. ஒரு புது கார் வாங்கி வந்து நிப்பாட்டிட்டாரு. வீட்டில் ஒரு 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இருக்கான். அவன் என்ன பண்றான், அந்த கார்ல பின்னாடி போயிட்டு பென்சில் எடுத்துட்டு போயிட்டு கிறுக்கிட்டான் நல்லா ஆழமா. பொதுவாகவே நிறைய அப்பாக்களுக்கு அம்மாக்களுக்கு புதுசாக ஒரு பொருள் வாங்கினா கிறுக்குனா கோவம் வரும் தெரியுமா? ஒரு 4 போடு போடு போ சொல்ற பேச்சே கேட்கறதுன்னு டென்ஷன் ஆவாங்க. அதே மாதிரி அந்த அப்பா என்ன பண்றாரு, ஏதோ ஒரு ஆஃபீஸ் டென்ஷன்ல உள்ள வந்த வேகத்துல பையனை போட்டு அடி அடின்னு வெளுத்து மண்டையை உடைச்சிடுறாரு. அந்த பையன் மயங்கி விழுந்துடுறான். உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு அவருக்கு அப்பவும் கோவம் குறையவே இல்லை. புது காரு போயிடுச்சு, புது காரு போயிடுச்சுன்னு அவன் என்ன கிறுக்குனாலும் அது வரைக்கும் அப்பா பார்க்கல. ஏன்னா அவ்வளோ கோவத்துல இருக்காரு. மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு வந்து வீட்டில் பையனை கொண்டா விட்டுட்டு அப்படி என்னதான் இவன் பண்ணான்னு போய் பார்க்குறாரு. அந்த காரில் அந்த பையன் கிறுக்கலை, I love you dad அப்படிங்கிற வார்த்தையை தன் பென்சிலால் எழுதியிருக்கிறான். இன்னைக்கு வீட்டுச்சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு பிஞ்சு குழந்தை, மழலை பிள்ளைகள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை கூட பெற்றோர்களால் புரிந்து கொள்ள முடியாத போது எப்படிங்க வீட்டுச்சூழல் மகிழ்ச்சியாக இருக்கும்? நடுவர் அவர்களே, ஒரு காலத்துல, அந்த காலத்துலலாம் பாத்ரூம் வெளியில இருக்கும், ஃபேமிலி நம்ம எல்லாரும் ஒற்றுமையா உள்ள இருந்தோம். இப்ப அதாவது பாத்ரூம் எல்லாம் வந்து டிட்டாச்சா இருக்கும், ஃபேமிலி அட்டாச்சா இருந்தோம். இப்ப அட்டாச் பாத்ரூம் வந்துருச்சு, ஃபேமிலி எல்லாம் டிட்டாச் மாறிடுச்சு. இப்படி இருக்கும்போது நமக்கு மகிழ்ச்சி எப்படி வரும்னு நினைக்கிறீங்க? தாத்தாக்கள் இருந்த வரைக்கும் பாதுகாப்பாக இருந்தது வீடு, எந்த சிசிடிவி கேமராவும் தேவைப்படல. பாட்டிகள் இருந்த வீடெல்லாம் பல்கலைக்கழகமாக இருந்தது. இன்னைக்கு பாட்டிகளும் இல்லை, தாத்தாவும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை என்கின்ற வேதனை இருக்கும்போது எப்படிங்க வீட்டு சூழல் மகிழ்ச்சியா இருக்கும்?
ரொம்ப இல்லைங்க, ஒரு அப்பா அம்மா ஒரு பையன் குழந்தைங்களாம் இருக்காங்க. அந்த அப்பா அம்மா பேசுகிற அந்த பையன் கேட்குறான், இன்னும் எந்த முதியோர் இல்லத்தில் நம்ம அப்பாவை கொண்டு போய் சேர்க்கலான்னு அந்த அப்பா அம்மா பேசுறது அந்த பையன் சின்ன பையன் கேட்டுக்கிட்டே இருக்கான். கேட்டுக்கிட்டே இருந்தே ஒரு முடிவில் சொல்கிறான், அப்பா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ எப்படி தாத்தாவையும் பாட்டியும் நீங்கள் சரியான நேரத்தில் முதியோர் இல்லத்தில் சேர்க்குறீங்களோ அதே மாதிரி நானும் பெரியவனாகி சரியான நேரத்தில் உங்களை முதியோர் இல்லத்தில் சேர்த்துறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த பிஞ்சு உள்ளங்கள் மனதில் நீங்கள் எதை விதைக்கிறீர்கள்? வீட்டு சூழல் மகிழ்ச்சியா இருக்குன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடங்களுக்கு நிகராக அனாதை இல்லங்களும் முதியோர் இல்லங்களும் ஏன் பெருகி கொண்டு இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால் நிறைய நீதிமன்றங்களில் அண்ணன் தம்பி வழக்குகள் வெட்டுக்குத்து கொலை என்று ஏன் வரிசையில் நிற்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. வீட்டு சூழல் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால் அக்காவுக்கு 10 பவுன் போட்டு நகை போட்டு கட்டி கொடுத்துட்டா அதை விட 2 பவுனாவது சின்ன பிள்ளைக்கு போட்டு கட்டி கொடுக்கணும்னு எத்தனை அப்பா அம்மா சண்டை போட்டு விவாகரத்து வாங்கியிருக்காங்க தெரியுமா? இப்படி நீங்க எதை எடுத்து பார்த்தாலும், குறிப்பா பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்றேன், தனலட்சுமின்னு ஒரு பொண்ணு இருந்தாங்க. உண்மையில் நடந்த சம்பவம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா பாடுவா, நல்லா ஆடுவா, நீளம் தாண்டுதல்ல மாவட்ட அளவு மாநில அளவு தேசிய அளவுல வெற்றி பெற்றாள். திருமணம் ஆச்சுங்க, அவங்க வீட்டுல அவங்க மாமனார் மாமியார் கிழமை அவங்க வீட்டு வாசப்படியே தாண்ட விடுறது இல்லைங்க. இப்படி எத்தனை பிள்ளைகளை குடும்பம் முடக்கி வைத்திருக்கு தெரியுமா? இப்ப இந்த 2K kids கல்யாணத்தை பத்தி சொன்னாங்க. நிறைய வீட்டில் 90ஸ்ல 80ஸ்ல பிறந்த பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமா தட்டு தடிமாறி ஒரு இடத்துல வேலைக்கு போகணும்னு நினைப்பாங்க. இந்த 2K kids சொல்லுவான், எப்ப அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணுவ, கடைசியா பிறந்தது ஏன் பாவமா, எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைன்னு இன்னைக்கு சின்ன பிள்ளைகள்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் எத்தனை பக்கம் திரும்பி பார்த்தாலும் வீடு ஏதோ ஒரு நேரத்தில் சில நேரங்களில் மகிழ்ச்சியாக இருக்குமே தவிர அதிகபட்ச மன அழுத்தமும் மன உளைச்சலும் வீட்டுச் சூழலால்தான் வருகிறது என்று சொல்லி, மழையால் கரைந்து விடுவதில்லை மலை, முகிலால் குறைந்து விடுவதில்லை கடல், கால மாற்றத்தால் சிரித்து விடுவதில்லை சிலை, மண்ணில் மக்கினாலும் மழையால் கலைந்தாலும் எத்தனை எத்தனை வெளிச்சூழலில் மகிழ்ச்சிகள் நிரம்ப இருந்தாலும் மன அழுத்தத்திற்கும் மன உளைச்சலுக்கும் மிகுந்த காரணம் வீட்டுச் சூழலே, வீட்டுச் சூழலே. நன்றி, வணக்கம்.